Praise the Lord. இந்த புதிய மாதத்திலும் தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் தேவன் உங்களை சந்திக்க அடியனுக்கு கிருபை பாராட்டினதற்காய் என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு ஒரு ஜீவனுள்ள வார்த்தையை தந்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை தியானிக்கும் முன்பதாக ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபித்து அவருடைய வார்த்தையை கேட்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காய் நன்றி அப்பா. கடந்த ஐந்து மாதங்களாய் இந்த ஆண்டில் எங்களை பாதுகாத்தீரே, சுகமும் பலனும் ஜீவனும் தந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி தகப்பனே. இந்த ஆறாவது மாதத்தின் துவக்க நேரங்களிலே உம்முடைய வார்த்தைகளை கேட்கவும் தியானிக்கவும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வாய்ப்புக்காய் நன்றி. நீர் பேச போகிற வார்த்தையின் மூலமாய் இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களை கண்மணி போல பாதுகாத்து கொள்ளும். உம்மை நம்பின எங்களை நீர் இது நாள் வரை கைவிடவில்லை அப்பா. இனியும் நீர் அப்படியே செய்வீர் என்று விசுவாசித்து உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்களோடு கூட பேசும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரலோக பிதாவே, ஆமேன். ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்திலும் தேவன் நமக்கு கொடுக்கிற வல்லமையுள்ள ஜீவனுள்ள வார்த்தை, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்டிருக்கிற எந்த வல்லமையை பார்க்கிலும், உன்னை அழிக்க நினைக்கிற, உன்னை வேதனைப்படுத்துகிற, உன்னை துக்கப்படுத்துகிற எந்த மனிதனுடைய அல்லது சத்துருனுடைய வல்லமையை பார்க்கிலும், உன்னை உருவாக்கின உன்னோடு கூட இருக்கிற உன் தேவனின் வல்லமை பெரியது என்று சொல்லி இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். ஹல்லேலூயா. ஆகவே நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நாம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய இருதயத்தை நொறுக்குகிற காரியங்களை குறித்து நாம் வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், நமக்கு ஒரு சத்தியம் உண்டு, நமக்கு ஒரு வார்த்தை உண்டு. அது ஜீவனுள்ள வார்த்தை. நம்மோடு இருக்கிற தேவன் நமக்கு துணையாய் இருப்பது மாத்திரமல்ல, அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவனுக்கு ஒரு பெயர் உண்டு, சர்வ வல்லமையுள்ள தேவன், எல்ஷடாய். சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய வல்லமைக்கு மேலான வல்லமை ஒன்றுமில்லை. அந்த தேவன் நம்மோடு இருக்கிறார். இந்த காலை வேளையில ஆண்டவர் அப்படிப்பட்ட ஜீவனுள்ள வார்த்தையை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நடந்தது என்ன? இந்த சம்பவத்தை நம்ம வாசிக்கும் பொழுது எலிசா தீர்க்கதரிசியினுடைய வேலைக்காரன் காலையில் எழுந்து வெளியே வருகிறான். அவன் பார்க்கும் பொழுது அந்த மலையை சுற்றிலும் அவர்களை சுற்றிலும் சீரிய தேசத்தின் படைகள் நின்று கொண்டிருக்கிறது. ஏன் அந்த படைகள் இங்கே வந்தது என்று சொல்லி நாம் முன்னதாக இருக்கிற வசனங்களை வாசிக்கும் பொழுது அறிந்து கொள்ளலாம். ஆறாவது அதிகாரம் எட்டாம் வசனம் முதல் நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சீரியா தேசத்து ராஜா இஸ்ரவேலை பிடிக்கும்படி அநேக தந்திரமான யோசனைகளை அவன் யோசித்து திட்டம் செய்கிறான். அந்த திட்டத்தை எல்லாம் தீர்க்கதரிசியாக எலிசா அறிந்து இஸ்ரவேல் ராஜாவுக்கு அதை சொல்லி அனுப்பி இஸ்ரவேல் ராஜா அதை குறித்து அறிந்து தன் தேசத்தை அவன் காப்பாற்றிக் கொள்கிறான். இது ஒரு முறை அல்ல, பல முறை இப்படி நடக்கிறது. இதனால் மனம் உடைந்து போன சீரிய தேசத்து ராஜா, வேதம் சொல்லுகிறது, மனம் குழம்பி போனான். அப்பொழுது அவன் தன் வேலைக்காரர்களை பார்த்து சொல்லுகிறான், நம்மிலே யாராவது உளவாளி இருக்கிறார்களா? நாம் திட்டம் செய்கிற காரியங்கள் எல்லாம் இஸ்ரவேல் ராஜா எப்படி அறிந்து கொள்ளுகிறான் என்று கேட்கும் பொழுது ஒருவன் சொல்லுகிறான், அப்படி அல்ல ராஜா, நம்மிடத்தில் இருக்கிற யாரும் இதை இஸ்ரவேலுக்கு வெளிப்படுத்தவில்லை. இஸ்ரவேல் தேசத்திலே ஒரு தீர்க்கதரிசி எலிசா இருக்கிறார். அவர் நீங்கள் ஒருவேளை உங்களுடைய படுக்கை அறையில் எதையாவது திட்டம் செய்தால் கூட அதை கூட அறிந்து கொள்ளக்கூடிய வல்லமையை உடையவர் தீர்க்கதரிசியாக எலிசா. அவர்தான் இஸ்ரவேல் ராஜாவுக்கு சொல்லி அனுப்புகிறார் என்று சொல்லுகிறார். என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த எலிசாவின் வம்ச வழியிலே தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தின் காரியங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை தேவன் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உலகத்தில் நடக்கிற தீமையான காரியங்களை அறிந்து கொள்ள தேவன் நம்மை வழிநடத்த ஞானத்தை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே இந்த சீரியா தேசத்து ராஜா அப்படியானால் இந்த எலியாவை கொன்று போடலாம் என்று சொல்லி தன்னுடைய வேலைக்காரர்கள் தன்னுடைய போர்வீரர்களை அனுப்பி எலிசா இருந்ததானே தோத்தான் அந்த பட்டணத்திற்கு அவன் அனுப்புகிறான். அவை காலையில் எழுந்து வந்த எலிசாவின் வேலைக்காரன் அந்த வேலைக்காரர்களை எல்லாம் பார்த்து பயந்து நடுங்கி தன்னுடைய எஜமானாகி எலிசாவின் இடத்துல ஓடி, எலிசா ஐயாவே வந்து வெளியே பாருங்க, நம்மை இராணுவம் சூழ்ந்திருக்கிறது. அவருடைய வார்த்தைப்படி இருந்திருக்கலாம். ஐயோ, இன்றோடு நம்முடைய வாழ்க்கை முடிய போகிறது, நம்மை பிடிக்க வந்து விட்டார்கள், நம்மை கொன்று போட வந்துட்டு இருக்கிறார்கள். ஆனால் நடந்தது என்ன? எலிசா ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த வேலைக்காரனுக்காக ஜெபிக்கிறார். ஆண்டவரே, இந்த வேலைக்காரருடைய கண்களை திறந்தருளும். நன்றாய் கவனியுங்கள் பிரியமானவர்களே, இந்த வேலைக்காரன் குருடன் அல்ல, பார்வையுடையவன் தான். ஆனால் இப்பொழுது ஏன் எலிசா இவனுக்காக ஜெபித்தார்? ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்ட பொழுது என்ன நடந்தது என்று வேதம் சொல்லுகிறது.
இது எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். அல்லேலூயா. சாதாரண கண்களினாலே பார்க்கும் பொழுது சத்துரு இந்த உலகத்திலே கொண்டு வந்திருக்கிற தீமைதான் அந்த வேலைக்காரனுக்கு தெரிந்தது. ஆனால் ஆவிக்குரிய கண்கள் எலிசா ஜெபித்த பொழுது திறக்கப்பட்டது. கண்கள் திறக்கப்பட்டது. ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்ட உடனே வேதம் சொல்லுகிறது, அவர்களை சுற்றிலும் அக்கினிமயமான தேவதூதர்கள் பட்டயத்தோடு கூட இருந்தார்கள். காரணம், எலிசாவை பாதுகாக்க, கர்த்தருடைய பிள்ளைகளை பாதுகாக்க தேவன் தம்முடைய தூதர்களை வைத்திருக்கிறார் என்ற வல்லமையுள்ள வார்த்தையை தேவன் இந்த காலை வேளையில நமக்கு கொடுக்கிறார். நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நாம் ஏன் கலங்க வேண்டும்? பிரியமானவர்களே, நம்மை பாதுகாக்க நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தூதர்களை நமக்காக வைத்திருக்கிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றில் வாசிக்கிறோம் அல்லவா, நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவருடைய தூதர்கள் நம்மை தங்களுடைய கைகளில் ஏந்தி கொள்வார்கள். அத்தனை ஸ்லாக்கியமுடையவர்களாய் நீங்களும் நானும் இந்த உலகத்தில் அழைக்கப்பட்டிருக்கிறோம், உருவாக்கப்பட்டிருக்கிறோம். உருவாக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆனால் நம்முடைய பார்வையில் இந்த உலகத்தின் வல்லமையை பார்க்கும் பொழுது நாம் பொதுவாக நடுங்குகிறோம், பயப்படுகிறோம், கவலைப்படுகிறோம், கண்ணீர் விடுகிறோம். அப்படி இருக்கிற நம்மை பார்த்து தான் ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்லுகிறார், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிற வல்லமையை பார்க்கிலும் உன்னோடு இருக்கிற வல்லமை பெரியது. ஹல்லேலூயா. நடந்தது என்ன? திரும்பவுமாய் எலிசா வந்திருக்கிற மக்களுக்காய் ஜெபிக்கிறார். இவர்களுக்கு கண்மயக்கம் உண்டாக்கும் பார்வையோடு இருக்கிற அந்த போர் வீரர்கள், ஜெயத்தை கொண்டு வருகிற போர் வீரர்களுக்காக இப்பொழுது எலிசா ஜெபித்தார், இவர்களுக்கு கண்மயக்கம் உண்டாக்கும் என்று சொல்லி. அப்படியே அவர்களுக்கு கண்மயக்கம் உண்டாக்குனது. எலிசா போய் அவர்களிடத்துல பேசுகிறார். எலிசாவை பிடிக்க வந்தவர்களுக்கு இப்பொழுது கண்மயக்கம் உண்டானதுனால எலிசா யாருன்னு தெரியல. எலிசா அவங்க கிட்ட சொல்றார், நீங்கள் தேடுகிற மனுஷன் நான் உங்களுக்கு நான் காண்பித்து கொடுக்குறேன் வாங்க என்று சொல்லி அவர்களை இஸ்ரவேல் தேசத்து ராஜாவினுடைய சமூகத்தில் கொண்டு போகிறான். இப்பொழுது மறுபடியும் எலிசா ஜெபிக்கிறார், இவருடைய கண்களை திறந்தருளும். ஹல்லேலூயா. இப்போ கண்களை திறந்து பார்க்குறாங்க. அந்த போர் வீரர்களுக்கு அவைக்குரிய கண்கள் திறக்கப்படுகிறது. அது உலக கண்கள் மூடி மறைக்கப்பட்டு திறக்கப்படுகிறது. இப்பொழுது என்ன செய்வதுன்னு தெரியல. அவங்க இஸ்ரவேல் தேசத்து ராஜாவினுடைய மத்தியில் இருக்கிறாங்க. அவங்க தேடி வந்த எலிசா தான் இவ்வளோ நேரம் அவங்கள வழி நடத்தியிருக்கிறான்ற செய்தி அவர்களை பார்த்த உடனே அவர் நடுங்கி போகிறாங்க. இஸ்ரவேல் தேசத்து ராஜா சொல்கிறார், இவங்களை நான் கொன்று போடட்டுமா? அப்போ எலிசா சொல்கிறார், இல்லை இல்லை, அவர்களை கொன்று போட வேண்டாம், அவர்களுக்கு நல்ல உணவை கொடு, அவங்கள சுகத்தோடு அனுப்பிவிடு என்று சொல்லுகிறான். அப்படியே இஸ்ரவேல் தேசத்து ராஜா அவளுக்கு நல்ல உணவை கொடுத்து அவர்களை அனுப்பி விடுகிறான். வேதம் சொல்லுகிறது, அதற்கு பின்பு சீரிய தேசத்து ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாக எந்த திட்டத்தையும் பண்ணவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட கிருபையை தேவன் நமக்கு செய்திருக்கிறார் பாருங்களேன். அழிக்க வந்த மனுஷனை சமாதானமாக அனுப்புகிற ஒரு ஒரு தீர்க்கதரிசி.
கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கும் பொழுது இந்த உலகத்தின் காரியங்களை நம்மால் அறிந்து கொள்ள முடியும், நம்மால் புரிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, வேதத்தில் ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அங்கே பவுல் எழுதுகிற காரியங்களை நீங்கள் பார்க்கலாம். ஏழாம் வசனம் முதல் ஒன்பதாவது வசனம் வரை. உலகத் தோற்றத்துக்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமான ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அதை பிரஞ்ச இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. இது எழுதின இந்த பவுலுடைய வாழ்க்கையில் நடந்த காரியங்களை அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரத்திலே நாம் அறிந்து கொள்ள முடியும். பார்வையோடு ஞானத்தோடு வல்லமையோடு கூட இருந்தவன் இந்த சவுல். கிறிஸ்துவை அழிக்க நினைத்து கிறிஸ்துவ மக்களை அவன் துன்பப்படுத்தினான். ஸ்தேவானை கொல்லுவதற்கு உடந்தையாய் இருந்தான். அப்படிப்பட்ட மனிதன் கர்த்தருடைய வெளிச்சத்தை கண்டவுடன் அவன் கண்கள் குருடாகி போகிறது. மூன்று நாட்களுக்கு பின்பு அனனியா தீர்க்கதரிசியை கர்த்தர் அவரிடத்தில் அனுப்பி, உன்னுடைய கண்கள் திறக்கப்படட்டும், நீ பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள் என்று சொல்லி அங்கே அனனியா இந்த சவுல் என்கிற மனிதனுடைய தலையின் மேலே கைகளை வைத்து அவனை சுகமாக்குகிறார். அப்படி சுகம் பெற்ற சவுல் பவுலாய் மாறி இந்த உலகத்தை கலக்குகிறவன் என்ற பெயரை பெற்றான். ஆசியா முழுவதுக்கும் கர்த்தரை கொண்டு போகிற ஒரு மனிதனாய் இருந்தான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுமானால் தேவன் நமக்கு வைத்திருக்கிற உன்னதமான காரியங்களை நாம் அறிந்து கொள்வோம். இந்த உலகத்தின் காரியங்களை பார்த்து நாம் பயப்பட மாட்டோம். கர்த்தரால் கண் திறக்கப்பட்ட ஒரு மனிதனாய் சவுல் பவுலாய் மாறி பல அற்புதங்களை செய்தார். மூன்றாம் வானம் வரைக்கும் அவன் உயிரை எடுத்துக் கொள்ளப்பட்டான். கர்த்தருக்காக பல பாடுகளையும் பட்டான். ஆனால் அதை குறித்தவன் வருத்தப்படவில்லை, பயப்படவில்லை, கலங்கவில்லை. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன் என்று எழுதி வைத்திருக்கிறார் பிலிப்பியர்ல. அப்படிப்பட்ட ஜீவனுள்ள வார்த்தைகளை பேசக்கூடிய வல்லமையை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள இந்த காலை வேளையில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் உன்னோடு இருக்கிற என்னுடைய வல்லமை பெரியது என்று சொல்லி. வேதத்தில் இன்னொரு மனிதன் கண் திறக்கப்படுகிற காரியத்தை வேதம் எழுதி வைத்திருக்கிறது.
பிலேயாம் என்கிற கர்த்தருடைய ஊழியக்காரன் பணத்திற்காக ஆசைப்பட்டு, செல்வத்திற்காக ஆசைப்பட்டு தனக்கு முன்பாக இருக்கிற பாலாக் ராஜாவுடைய வார்த்தைகளுக்கு மயங்கி அவன் கடந்து போகிறான். அவனுடைய கண்கள் ஊழியக்காரனாக இருந்தாலும் மறைக்கப்படுகிறது. தேவதூதன் அவனுக்கு முன்பாய் நிற்கிறதை அவன் அறியாது இருக்கிற ஒரு சூழ்நிலையை வேதம் காண்கிறது. கர்த்தருடைய கண்களை திறந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவதூதனை எப்பொழுது அவன் கண்டான். இந்த மூன்று சம்பவங்களிலும் பிரியமானவர்களே, கர்த்தர் மனிதனுடைய கண்களை திறக்கிறதை பார்க்கிறோம். ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும் பொழுது அவர்கள் தேவ தூதர்களை தரிசித்தார்கள், தேவனுடைய வல்லமையை உணர்ந்து கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். நம்மோடு இருக்கிற அவருடைய வல்லமை பெரியது. அது நம்மை பாதுகாக்க தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிற வல்லமையான காரியம். தேவ தூதர்கள் நம்மோடு கூட இருக்கிறார்கள். இந்த மாதத்தில் தேவன் கொடுக்கிற அற்புதமான ஒரு காரியம், நான் உங்களை பாதுகாக்க, உங்களை சுமக்க, உங்களை தப்புவிக்க, உங்களை விடுவிக்க என்னுடைய தூதர்களை நான் உங்களுக்கு காவலாய் வைத்திருக்கிறேன். விசுவாசத்தோடு கூட வாழ்க்கையில் சந்தோஷமாய் இருங்கள், எதை குறித்தும் பயப்படாதீர்கள் என்று காலை வேளையில் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். நாமும் ஆண்டவருடைய சமூகத்தில் அவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளாக இருப்போமானால் கர்த்தர் தம்முடைய ஆவியினாலே நம்முடைய கண்களை திறந்து அவர் நமக்காய் வைத்திருக்கிற நன்மையான காரியங்களை இந்த மாதத்தில் காணவும் பெற்றுக்கொள்ளவும் தேவன் கிருபை செய்வாராக. ஆமென். நல்ல பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் பேசின உமது ஜீவனுள்ள வார்த்தைக்காய் நன்றி தகப்பனே. நம்முடைய பரிசுத்த வல்லமை எவ்வளவு பெரியது என்று சொல்லி இந்த சம்பவத்தில் நாங்கள் அறிந்து கொண்டோம் அப்பா. அது மாத்திரமல்ல, நீர் எங்களை பாதுகாக்க உம்முடைய தூதர்களை வைத்திருக்கிறீர் என்ற சத்தியத்தை திரும்பவுமாய் இந்த காலை வேளையில் எங்களோடு கூட பேசினதற்காய் நன்றி அப்பா. அப்படியே நீர் செய்வீராக. இந்த மாதம் முழுவதும் எல்லா தீமைக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ள உம்முடைய தூதர்களை தொடர்ந்து எங்களுக்கு காவலாக வைத்து எங்களை ஆசீர்வதியும். எங்கள் பயங்களை நீர் நீக்கினதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீர் கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே, நாங்கள் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்பதாகவே அப்பா எங்களுக்காக நீர் நன்மைகளை உருவாக்கித்தான் இந்த உலகத்தில் படைத்து எங்களை உருவாக்கி இருக்கிறீர் என்று சொல்லி கொரிந்தியரிலே பவுல் எழுதின காரியங்களை வாசித்தோமே. நன்றி அப்பா. எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற மேன்மையான காரியங்களுக்காய் நன்றி. அவளை பெற்றுக்கொள்ளுகிற பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். எலிசாவின் கண்களை எங்களுக்கு தாரும். பிலேயாமின் கண்களை எங்களை விட்டு அகற்றும். உலகத்தை, உலகத்தின் ஆஸ் ஆசீர்வாதங்களை அல்ல, உன்னதமான தேவனை எப்பொழுதும் சார்ந்திருக்க கிருபை தாரும். கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நிச்சயமாய் இந்த மாதம் முழுவதும் அவருடைய வார்த்தையின்படியே உங்களை பாதுகாத்து வழி நடத்துவாராக. பயப்படாதேயுங்கள். உலகத்தில் இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிற நம்முடைய ஆண்டவருடைய வல்லமை மிகவும் பெரியது. ஆமேன். God bless you.